அடுத்த நிகழ்வாக பேராசிரியர் பாலசுப்ரமணியன் அவர்கள் எழுதிய Socio Economic Policies of Arignar Anna and Kalaignar என்ற புத்தகத்தை பாலசுப்ரமணியன் அவர்களின் வாழ்க்கை குறிப்பு. எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்று எப்போதும் எண்ணம் கொண்ட பேராசிரியர் வில்லிப்பாளையம் மணியக்காரர் திரு செல்லப்ப கவுண்டர் மற்றும் பாவாய் அம்மாளின் மகனாக நாமக்கல் நகரத்தில் பிறந்தார். பாலசுப்ரமணியன் அவர்கள் தனது இளமை கால பள்ளி படிப்பினை அர்த்தநாரி துவக்க பள்ளி இளமை காலத்திலேயே படிப்பில் சிறந்து விளங்கியவர். தனது பியூசி படிப்பினை திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரியில் பயின்று அதிக மதிப்பெண்கள் பெற்றார். சென்னையில் சட்டக் கல்லூரியில் சட்டம் பயில வந்தார். அதைவிட திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்து அண்ணாவின் தம்பிகளுள் ஒருவராக வலம் வந்தார். சென்னை சட்டக் கல்லூரியில் அவருக்கு மூத்தவராகவும் ஆலோசகராகவும் அண்ணனாகவும் அவருக்கு வழிகாட்டியாகவும் திகழ்ந்தவர் அண்ணன் திரு துரைமுருகன் அவர்கள்தான். சட்டக் கல்லூரியில் பயின்ற போது திராவிட மாணவர் இயக்கத்தில் அவருக்கும் அன்பு அண்ணன் முரசொலி செல்வத்திற்கும் துவங்கிய நட்பு இறுதி வரை மிகவும் நெருங்கிய நட்பாக விளங்கி வந்தது. சட்டக் கல்லூரியில் அவருடன் பயின்ற அவரது நண்பர்கள் உடனான நட்பு இறுதி வரை சற்றும் குறையாமல் நீடித்தது. அவரது நண்பர்களான அன்பு சகோதரர்கள் திரு ரகுமான் கான், அண்ணன் திரு முகமது சகி, அண்ணன் திரு வேங்கடபதி, திரு ஏ ஆர் லட்சுமணன் மற்றும் பலரது பெயர்கள். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு அன்பு அண்ணன் எல் கணேசன் அவர்களுடன் அவரது வழிகாட்டுதலின்படி செயல்பட்டார். இருவருக்குமான சகோதர பாசம் கொள்கைகளுக்கு அப்பால் இறுதி வரை இருந்தது. இவர் இரண்டு முறை அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வினில் வெற்றி பெற்று நேர்முக தேர்வுக்கு சென்ற போதும் இவருக்கு எந்த ஒரு பணியும் கிடைக்கவில்லை. பேராசிரியர் பாலசுப்ரமணியன் அவர்கள் சேலத்து சிங்கம், திமுகவின் தூணாக திகழ்ந்த வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களோடு கடைசி வரை மிகுந்த நட்பு கொண்டிருந்தார். அந்த நட்பு சகோதரத்துவத்திற்கும் மேலானது. பேராசிரியர் பாலசுப்ரமணியத்தை பற்றி வீரபாண்டியரிடம் யாராலும் தவறாக கூற இயலாது.
கூட்டாட்சியத்தில் மாபெரும் நிபுணத்துவம் பெற்றவரும் பொருளாதார மேதையுமான பேராசிரியர் நாகநாதனுடன் நட்பு ஏற்பட்டது. பேராசிரியர் நாகநாதனை அவர் பேரன்பு கொண்டு தனது ஆசிரியராகவும் நண்பராகவும் சகோதரராகவும் ஏற்றுக்கொண்டார். மாநில சுயாட்சி கண்ட மாமனிதர், அரசியலில் தூய்மையானவர், அறிவுலகத்தின் ஆற்றல் மிகு சிந்தனையாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிகு தூணாக திகழ்ந்தவர். நமது அன்பு தலைவர் கலைஞரின் மனசாட்சி அண்ணன் திரு முரசொலிமாறன் அவர்களுடன் ஏற்பட்ட நட்பு. மேலும் தனது கருத்துக்களை தைரியமாக வெளிப்படையாக பேசுவார். இவரின் வெளிப்படையான உண்மையான கருத்துக்களை அண்ணன் மாறன் அவர்கள் மிகவும் விரும்புவார். பேராசிரியர் பாலசுப்ரமணியன் அவர்கள் அவரது ஆசிரியர் பாசத்திற்குரிய பேராசிரியர் நாகநாதன் அவர்களின் வழிகாட்டுதலின் அவர்கள் சேலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணியாற்றிய போது நாட்டு நலப்பணித்திட்ட பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு கிராமப்புறங்களில் நலப்பணிகளை மேற்கொண்டார். பார்த்தீனியம் செடிகள் ஒழிப்பு பணியில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அதனால் அவருக்கு ஒவ்வாமை ஏற்பட்டது. உடல் முழுவதும் பரவியது. ஒவ்வாமைக்கான காரணத்தை கண்டுபிடிக்க இயலாமல் இருந்தது. இதனால் தனது உடல் பொலிவு இழந்து பாதி அப்போதைய கல்வி அமைச்சர் திரு அரங்கநாயகம் அவர்களை நேரில் சந்தித்து பேராசிரியர் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் பணிமாறுதல் பெற்று தந்தார். சென்னையில் பேராசிரியர் பாலசுப்ரமணியன் அவர்களோடு மிகவும் நெருக்கமாக இருந்தவர், இரட்டையர் என்று அழைக்கப்பட்டவர் பொருளாதார நிபுணர் பேராசிரியர் திரு ராகவன் அவர்கள். நட்பிற்கு உதாரணமாக இருவரும் இருந்தனர். டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனின் தலைமை பொருளாதார ஆலோசகராக பணியாற்றிய திரு ஜபமலை அவர்கள் பேராசிரியர் பாலசுப்ரமணியத்தின் மிகச்சிறந்த நண்பராவார். மூவருமே பேராசிரியர் நாகநாதனின் மிகச்சிறந்த மாணவர்கள் மற்றும் நண்பர்கள். சட்டக்கதிர் ஆசிரியர் அண்ணன் சம்பத் அவர்களிடம் மிகுந்த அன்பும் மரியாதையும் பாசமும் நட்பும் கொண்டிருந்தார். இவரை தனது உடன்பிறவா சகோதரராகவே கருதி வந்தார் பேராசிரியர் பாலசுப்ரமணியன் அவர்கள். பேராசிரியர் பாலசுப்ரமணியன் அவர்களை முத்தமிழறிஞர் கலைஞரின் உத்தரவின்படி அன்பு அண்ணன் திரு முரசொலி செல்வம் அவர்களின் ஆலோசனைப்படி அன்பு நெஞ்சம் கொண்ட பாசமிகு இளவல் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் எம் டி என் எல் நிறுவனத்தின் போர்ட் ஆஃப் டைரக்டராக நியமித்தார். எம் டி என் எல் நிறுவனத்தின் மூன்று ஆண்டுகள் திறம்பட பணியாற்றி பின்பு ஓய்வு பெற்றார். பேராசிரியர் பாலசுப்ரமணியன் தன்னுடன் பணியாற்றிய பேராசிரியர்கள், மாணவர்கள் செல்வி அபி அருண் ஆகிய இரு பேர குழந்தைகளும் உள்ளனர். பேராசிரியர் பாலசுப்ரமணியத்தின் சம்பந்தியும் திருமதி காமினியின் தந்தையுமான நினைவில் வாழும் மறைந்த திரு இ எம் நடராஜன் அவர்கள் நினைவஞ்சலி கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. வாழ்க அண்ணாவின் புகழ், வாழ்க முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் புகழ், வாழ்க முரசொலி மாறன் புகழ், வாழ்க தமிழ்நாடு. டாக்டர் சம்பத் அவர்களை நினைவேந்தல் உரையாற்ற அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அவையோருக்கு அன்பு வணக்கம். பேராசிரியர் பாலசுப்ரமணியன் அவருடைய படத்தை திறந்து வைத்து அமர்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சருமான மூத்த திராவிட இயக்க தலைவர் மாண்புமிகு திரு துரைமுருகன் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் திரு திருச்சி சிவா அவர்களே, பேராசிரியர் நாகநாதன் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு முகமது சகி அவர்களே, சென்னை நகர் என்றும் போற்றும் சென்னை நகர மூத்த பெருங்குடி நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களே, இங்கே எதிரிலே அமர்ந்திருக்கின்ற கல்வியாளர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். பேராசிரியர் பாலசுப்ரமணியன் அவர்களுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலிருந்து தொடர்ந்து வழங்குகிற வாய்ப்பினை நான் பெற்றவர். நான் சென்னை பல்கலைக்கழகத்தில் மாணவர் தலைவராக இருந்த காலத்தில் தினமும் எங்களுடைய பொழுதுபோக்குகிற இடமாக அல்லது விவாதிக்கிற இடமாக அல்லது பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து செல்கிற இடமாக இருக்கிற இடம் பேராசிரியர் நாகநாதனுடைய அறையாக இருக்கும். அங்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் அவர்கள் தினமும் வருவார். அவருடைய பிஹெச்டி அப்பொழுது சேர்த்திருந்தார். அப்போதுதான் அவரை முதன் முதலாக நான் சந்தித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து தொடர்ந்து அவருடன் நானும் நாகநாதன் அவர்களும் பாலசுப்ரமணியம் அவர்களும், அதாவது பேராசிரியர் ஜெகதீசன், நாங்கள் நாலு பேரும் எல்லா திராவிட முன்னேற்ற கழக கூட்டங்களுக்கும் திராவிட இயக்க கூட்டங்களுக்கும் மற்றும் நிகழ்ச்சிகளுக்கும் ஒன்றாக நாங்கள் நாலு நாலு பேரும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்வோம். அது நாகநாதனுடைய தலைமையில போவோம். எல்லா நிகழ்ச்சியும் எனக்கு அதற்கான அழைப்புகளை அவர்தான் பெற்று தருவார். அப்படி அவருடன் தொடர்ந்து பயணம் செய்கிற வாய்ப்பை பெற்றேன். அந்த வகையில் பாலசுப்ரமணியம் அவர்கள் எங்களுக்கு மிகுந்த நெருங்கிய நண்பரானார். அது மட்டுமல்லாமல் நாங்கள் நடத்திய உலகத்தமிழர் பொருளாதார மாநாடு சென்னை, பாண்டிச்சேரி, துபாய், தென்னாப்பிரிக்கா, கோலாலம்பூர் என அனைத்து நகரங்களிலும் நடைபெற்ற அனைத்து மாநாடுகளிலும் கலந்து கொண்டவர் பேராசிரியர் பாலசுப்ரமணியம் அவர்கள். பாலசுப்ரமணியம் கலந்து கொண்டதால் இல்லாமல் அந்த மாநாடுகளில் உரையும் ஆற்றியிருக்கிறார். அந்த அளவுக்கு சிறப்பு பெற்றவர். அவர் பொருளாதாரத்துறையில் பல கருத்துக்களை கொண்ட புத்தகங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றார். அண்ணாவை பற்றிய நூல் இங்கே வெளியிட்டிருந்தாலும் நான் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால் அண்ணாவை பற்றி கொண்டு வந்த நூலில் மிகப்பெரிய கட்டுரை அவர் வழங்கியிருக்கிறார். அந்த நூலிலும் அவருடைய கட்டுரை இருக்கிறது. திரு நாகநாதனுடைய வழிகாட்டுதல்படி அவர் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக அனைத்து பணிகளையும் செய்தவர் பாலசுப்ரமணியம் அவர்கள். அது மட்டுமல்லாமல் திரு முரசொலி மா செல்வம் அவர்களும் இன்று இன்றைக்கு வந்திருக்கின்ற அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்களும் அவர்கள் இருவர் தான் பாலசுப்ரமணியத்தினுடைய ஆரம்ப கால வழிகாட்டி. அவர் எப்படி கல்லூரிகளிலே அவர் வாழ்ந்த காலம், அவர் மாணவர் பணியில் எப்படி ஈடுபட்டார், மாணவர் திமுகவில் எப்படி தலையிட்டார் என்பதையெல்லாம் விளக்கமாக துரைமுருகன் அன்றைக்கு எங்களிடம் தெரிவித்தார். அந்த அளவுக்கு பெரிய அளவிலே திராவிட இயக்க பற்றாளராக விளங்கியவர் தான் பேராசிரியர் பாலசுப்ரமணியம் அவர்கள். முரசொலி செல்வம் கூட இன்று காலையில் என்னுடன் பேசுகிற போது அவர் சொன்னார், என்னால் வர இயலவில்லை, ஆகவே எங்கள் சார்பிலே நமது மாண்புமிகு அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் இரங்கல் செய்தியை சொல்லுவார் என்று சொன்னார். அந்த வகையிலே இன்றைக்கு வந்திருக்கின்ற பெருந்திரளான நண்பர்களுக்கு மத்தியில் பேராசிரியர் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு, அவரை மறைந்த வாழ் அவருடைய உறவினர்களுக்கு, குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் எம்பி முகமது சகி அவர்களை நினைவேந்தல் உரையாற்ற அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்புக்குரிய நண்பர் பேராசிரியர் பாலசுப்ரமணியன் என்று இருந்தாலும் நான் எப்போதும் அழைப்பது பாலு என்றுதான். அவருடைய படத்தை திறந்து நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று அவரோடும் என்னோடும் பேரவை பாராளுமன்ற உறுப்பினர் சிவா அவர்களே, சி கே எஸ் அவர்களே, நம்முடைய சம்பத் அவர்களே, மற்றும் இருக்கிற பேராசிரியர் பெருமக்களே, அரசு அதிகாரிகளே, தோழர்களே, அவருடைய இல்லத்தார்களே, இல்லத்தரசி அவர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். வாழ்க கலைஞர் என்ற வாழ்த்துக்கள். பாலு அவர்கள் கல்லூரியிலே கெல்லிஸ் விடுதியிலே எங்களோடு இருந்த நேரத்திலே இயக்கத்திலே முழுமையாக எங்களை நாங்கள் ஈடுபடுத்திக் கொண்டிருப்போம். எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், தலைவரானாலும் வேறு யார் எங்கே பேசினாலும் முதல் வரிசையிலே போய் அமர்ந்து கொள்வோம். அது எங்களுடைய வாடிக்கையாக இருந்தது. அவர் ஒரு நல்ல சிந்தனையாளர். இயக்கத்திலே ஈடுபாடு இருந்தாலும் படிப்பிலே படு சுட்டியாக இருப்பார்கள். படித்து விட்டு தான் பிறகு மற்ற பணியையும் பார்ப்பார்கள். நகைச்சுவையுடன் பேசுவது அவருக்கு இயல்பான ஒன்று. நாங்கள் கல்லூரி விடுதியிலே இருக்கும்போது கல்லூரி விடுதியின் சார்பாக ஆண்டு விழா நடந்த போது அவர் ஒரு ஓரங்க நாடகத்தை எழுதி நடித்தார். அதற்கு வேடிக்கையான பெயர் பொம்மியும் டம்மியும். பொம்மியும் டம்மியுமாக நானும் அவரும் சேர்ந்து நடித்தோம். அதில எனக்கு கொடுத்த பாத்திரம் ஜார்ஜ் காட்டன் துரை, அவர் மொழிபெயர்ப்பாளர். அப்படியே அழ எழுத்துக்கு எழுத்து மொழிபெயர்க்கின்ற ஒரு பெரு திறமிக்க ஒரு மொழிபெயர்ப்பாளராக அவர் நடித்தார். என்னை அறிமுகப்படுத்துகின்ற நேரத்தில் இவர்தான் ஜார்ஜ் காட்டன் துரை என்று சொல்வார்கள். உடனே அவர்கள் அதை தமிழாக்கியது இவர்தான் ஜார்ஜ் பஞ்சு துரை என்று சொல்வார். காட்டனை பஞ்சு என்று சொல்வார். அந்த நேரத்தில் பேசுகின்ற நேரத்தில் நான் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் என்று சொன்னால் அதை அவர் மொழிபெயர்த்தது பெண்களே மிருதுவான ஆண்களே என்று. ஏன்னா ஜென்டில்மேன் என்று சொல்கிறோமே, மிருதுவான ஆண்களே என்று சொல்வார்கள். I always like ladies finger and drumstick என்று நான் சொன்ன நேரத்தில் இவர் எப்பொழுதுமே பெண்களுடைய விரலை மிகவும் விரும்புபவர் என்றும் மத்தளத்தை அடிக்கின்ற அந்த கம்பை அவர்கள் சாப்பிடுவார்கள் என்றும் அவர்கள் மொழிபெயர்ப்பு செய்தார். அதே போல வெடி சிரிப்பு வருகின்ற பல அந்த சொற்றொடர்களிலே அந்த வசனங்கள் எல்லாம் இருந்தது. எல்லோரும் மகிழ்ந்தார்கள். ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு இன்றும் நினைவிலே வைத்துக் கொண்டு அதை உங்கள் மத்தியிலே பேசுவதிலே நான் அந்த நினைவை மறக்காமல் இருக்கிறேன் என்பதை சொல்வதோடு, அவர் எப்பொழுது பார்த்தாலும் நான் மாதத்துக்கு ஒரு முறை அவரிடம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பேன். பாலு இவர் முருகன் எப்படி இருக்கிறார், அந்த இன்னொருத்தர் பல்லுன்னு தான் கூப்பிடுவார், பல்லு எப்படி இருக்கிறார், அவர் வந்து ஒரு கிரிக்கெட்ல ஒரு பெரிய வீரராக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஆசைப்பட்டு அதில் அவர்கள் வளர்த்தார். அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தோடு அவர் இல்லத்தரசி அவர்களும் எனக்கு அடிக்கடி அவர்கள் இல்லத்திலே உணவளிப்பது அவருடைய வாடிக்கை. அம்மையார் அவர்கள் எனக்கு மீன் குழம்பு வைத்து அருமையான உணவை படைத்தது. அதை நான் உண்டதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு உற்ற நண்பராக எங்களோடு பழகியவர். என்னுடைய மகனுக்கு எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்காக டாக்டர் தலைவர் கலைஞருடன் ஒரு மனு கொடுக்கணுன்றதுக்காக அந்த மனுவை தயாரித்த தயாரிப்பாளர்கள் யார் என்று சொன்னால் டாக்டர் பாலசுப்ரமணியம், நம்முடைய பாலு அவர்கள், நாகநாதன், ஜெகதீசன் ஆகிய மூவரும் அந்த கடிதத்தை தயார் செய்து செல்வம் அவர்கள் எடிட் செய்து அதுக்கு பிறகுதான் தலைவரிடம் கொடுத்தார். அந்த அளவுக்கு எங்களோடு ஒத்த கருத்தோடு ஒத்துழைப்போடு ஒரு குடும்பத்தில் ஒருவராக என்றும் இருந்தவர் தான் நம்முடைய பாலசுப்ரமணியம் அவர்கள். அவர் மறைந்தார் என்ற செய்தி எனக்கு முரசொலியிலே பார்த்த நேரத்தில் தான் தெரிந்தது. அதனால் அதில் வர இயலவில்லை. இந்த தினம் கூட பன்னெண்டு மணிக்கு எனக்கு இந்த தகவல் இந்த நினைவேந்தல் தெரியப்படுத்த நேரத்தில் உடனடியாக புறப்பட்டு வந்திருக்கிறேன். எங்களோடு அவருடைய நினைவு என்றும் நிலைத்திருக்கிறோம். அதே போலவே அவருடைய பிள்ளைகளும் அந்த அடக்கம், ஒடுக்கம், ஒழுக்கம், மேன்மை, நட்பு பாராட்டல் போன்கின்றவற்றிலே அவர்கள் முதன்மையாக இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் குடும்பம் நீடூழி வாழ வேண்டும், உறுதுணையாக நாங்கள் எல்லாம் இருப்போம், அந்த எண்ணத்தோடு நாம் வாழ்வோம் என்று இந்த நேரத்திலே சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க கலைஞர்.